வணக்கம். அரசியல் A to Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். பாரிஸ் ஒலிம்பிக்-2024 சிறப்பம்சங்கள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கடந்த 26 ஜூலை 2024 தேதி அன்று ஒலிம்பிக் போட்டிகள் துவங்கி 11/8/2024 வரை ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 206 நாடுகளைச் சார்ந்த 10,714 வீரர்கள், வீராங்கனைகள் 329 போட்டிகளில் 32 வகையான விளையாட்டுகளில் கலந்து கொண்டு தங்களது திறமையையும் சக்தியையும் வெளிப்படுத்தி உலக மக்களின் கவனத்தை ஒலிம்பிக் வீரர்கள் வசீகரம் செய்தார்கள். 11/8/2024 இன்று ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவு பெற்ற போது பதக்கப்பட்டியலில் America, China, Japan, Australia, France போன்ற 5 நாடுகள் முதல் 5 இடங்களை பிடித்தார்கள். இந்தியா பதக்கப்பட்டியலில் ஒரு வெள்ளி, 5 வெண்கலம், மொத்தம் 6 பதக்கங்கள் பெற்று 84 நாடுகள் பதக்கப்பட்டியலில் 71வது இடம் பிடித்தது. இந்த தரவரிசையில் பாகிஸ்தான் 62வது இடம் பிடித்தது. ஒரு நாட்டின் வளர்ச்சி, வளம், சுகாதாரம், சட்ட ஒழுங்கு, பொருளாதார வளர்ச்சியின் அடையாளம்தான் இந்த ஒலிம்பிக் போட்டிகளின் பதக்கப்பட்டியல். இந்திய வீரர்கள் மற்றும் பதக்கம் வென்ற இந்தியர்கள் விவரம்: 112 விளையாட்டு வீரர்கள் 16 போட்டிகளில் கலந்து கொண்டனர்கள். 1 மனு பாக்கர் துப்பாக்கிச் சுடுதல் வெண்கலம். 2 மனு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் துப்பாக்கிச் சுடுதல் வெண்கலம். 3 ஸ்வப்னில் குசாலே வெண்கலம் துப்பாக்கிச் சுடுதல். 4 இந்திய ஹாக்கி அணி வெண்கலம். 5 நீரஜ் சோப்ரா வெள்ளி தடகளம் ஈட்டி எறிதல். 6 அமன் செராவத் வெண்கலம் மல்யுத்தம். சதிகாரர்களின் சதியால் அல்லது தடுக்கப்பட்ட வெள்ளி அல்லது தங்கப்பதக்கம் வெல்ல இருந்த வீரமங்கை வினேஷ் போகாட். 145 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் ஒரு தங்கம் கூட வெல்ல இயலவில்லை என்பது மக்கள் மனதை அரசு மீது நம்பிக்கை இழக்கச் செய்கிறது. தரவரிசையில் தரமான இடமில்லாமல் கடைசி வரிசையில் வருவது மக்கள் மனதை சோர்வடைய செய்கிறது. இந்தியா 2012 லண்டன் ஒலிம்பிக்கில் 57வது இடம், 6 பதக்கங்கள். 2016 ரியோ ஒலிம்பிக்கில் 67வது இடம், 2 பதக்கங்கள். 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் 48வது இடம், 7 பதக்கங்கள். 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் 71வது இடம், 6 பதக்கங்கள். அடுத்த ஒலிம்பிக் போட்டி 2028 லாஸ் ஏஞ்சல்ஸில் அமெரிக்காவில் நடைபெற உள்ளது.
நன்றி, வணக்கம்.